சின்னவர் ஆசைக்கு ஆப்படித்த அந்த பைல் பட்டாபிஷேகம் மொத்தமா ஊத்தி மூடிடுச்சாமே. தமிழகத்தில் ஒரு திராவிட கட்சி தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். முதலில் karunanithi கட்சியின் தலைவராகவும் நாட்டின் முதல்வராகவும் இருந்தார். அப்பொழுது அவரது மகனான stalin இளைஞரணி தலைவராக கிட்டத்தட்ட 40 வயதிற்கும் மேலும் பொறுப்பு வகித்து வந்தார். அதோடு kalaignar உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டு தருவாயில் துணை முதலமைச்சர் என்ற பதவியிலும் வகித்து அதற்கு பிறகு தற்போது முதல்வராகவும் திமுகவின் தலைவராகவும் அமர்ந்திருக்கிறார். karunanithi பிறகு stalin கட்சியின் முக்கிய பொறுப்பில் முக்கிய அந்தஸ்தில் அமர்த்தப்பட்டது குடும்ப அரசியல் என பலவாறு அரசியல் வட்டாரங்களில் விமர்சனங்கள் எழுந்து வந்தது. இருப்பினும் அதையும் பொருட்படுத்தாமல் தான் முதல்வராக பொறுப்பு வகித்த பிறகு தன் மகனை கட்சிக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக நுழைய வைத்தார் mk stalin. முதலில் கட்சியின் சில மீட்டிங் மற்றும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட udhayanithi பிறகு பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். அதோடு 2021 தேர்தலில் திமுகவின் ஆஸ்தான தொகுதியாக விளங்குகின்ற சேப்பாக்கத்தில் போட்டியிட்டு வெற்றியை கண்டார். அதோடு 2021 திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு udhayanithi அமைச்சராக்கப்படுவார் என்ற கேள்வியும், அவர் அமைச்சராக்கினால் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியே, அவரை அமைச்சராக்குங்கள் என்று திமுகவின் சில முக்கிய அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளே பல நேரங்களில் பொதுவெளியில் udhayanithi அமைச்சராக வேண்டும் என்பதை தங்கள் கோரிக்கைகளாக முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து 2022 டிசம்பரில் udhayanithi அமைச்சராக்கப்பட்டார். இப்படி udhayanithi அமைச்சராக்கப்பட்டதற்கு பிறகு துணை முதல்வரா என்ற கேள்வி திமுக வட்டாரத்தில் ஒலித்ததோடு அரசியல் வட்டாரத்திலும் ஒலித்தது. மேலும் udhayanithi தலைமையில் இளைஞரணி மாநாடும் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு பிறகு அவர் துணை முதல்வராக பொறுப்பேற்பார் என்ற பல செய்திகள் வெளியானது. இருப்பினும் துணை முதல்வர் என்ற பதவி udhayanithi கொடுக்கப்படாமல் இருந்தது. அது மட்டுமின்றி சமீபத்தில் நடந்த மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக எம்பிக்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது karunanithi, stalin மற்றும் udhayanithi என தொடர்ச்சியாக ஒரு குடும்பத்தின் வாரிசுகளை அடுக்கி udhayanithi வாழ்க எங்கள் தலைவருடைய கோஷமிட்டு பதவி பிரமாணம் ஏற்றனர். இதற்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai ஒரே வரியில் கொத்தடிமைகள் என்று திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார். அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக தமிழகத்தின் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அதிகரித்து வருவதால் இந்த நேரத்தில் துணை முதல்வராக udhayanithi நியமித்தார். அது 2026 தேர்தலில் அவரது வெற்றியை பாதிக்கும் என கருத்தில் கொண்டு இந்த பதவியேற்பு மட்டும் தள்ளி போடப்படுகிறது என்று கூறப்பட்டது.
முன்னதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக இளைஞரணி 45வது ஆண்டு விழாவில் பேசிய udhayanithi துணை முதல்வர் பதவியெல்லாம் வதந்தி என்று குறிப்பிட்டதோடு அமைச்சர்கள் எல்லோருமே முதலமைச்சருக்கு துணையாகத்தானே இருக்கிறோம் என வழக்கமான பதிலை கூறியிருந்தார். ஆனால் சமீபத்தில் பத்திரிகையாளர்களிடம் பேசிய trbraja udhayanithi துணை முதலமைச்சர் பதவி அளிக்கப்பட்டால் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் சென்னை கொளத்தூர் தொகுதி வீனஸ் நகர் பகுதியில் முதல்வர் stalin என்ற ஆய்வுகளை மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் udhayanithi துணை முதல்வர் ஆவது குறித்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முதல்வர் stalin udhayanithi துணை முதல்வர் ஆவது குறித்த கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் பழுக்கவில்லை என்று பதிலளித்திருக்கிறார். இதன் பின்னணி குறித்து விசாரிக்கும் பொழுது ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சமாளிக்க முடியாத வகையில் உள்ளது. இந்த நிலையில் துணை முதல்வராக udhayanithi நியமிக்க கூடாது. அது மட்டுமின்றி துணை முதல்வர் என்ற பொறுப்பில் udhayanithi அமர்த்திவிட்டால் முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லையா என்ற கேள்விகளும் எழுந்துவிடும். அதோடு 2026இல் யார் முதல்வர் வேட்பாளர் என்ற கேள்வியும் எழுந்துவிடும். ஏற்கனவே வாரிசு அரசியல் என தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அதனால் தக்க சமயம் பார்த்து நாம் udhayanithi துணை முதல்வராக பொறுப்பில் அமர்த்தலாம் என்று முதல்வர் தனது நெருங்கிய வட்டாரங்களில் கூறியிருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. மேலும் முதல்வரிடம் சென்ற உளவுத்துறை அறிக்கை வேறு, தற்போதைக்கு எதுவும் அறிவிப்பு வேண்டாம் என கூறியதாக வேறு சில தகவல்கள் கசிந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.